அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை. சித்திர நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ள பிரதோஷ நாள் என்று. இனி பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள் என்று. சிலருக்கு கடன் உபாதைகள் இருக்கும். சிலருக்கு புது வகை கடன் ஏற்படும் நாள் என்று. பணியில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை கூடும். முதலாளி நிர்வாக ஆதரவு இருக்கும் நல்ல நாள் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மாலைக்கு மேல் நன்றாக இருக்கும் நல்ல நாள் என்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, மனம் மகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் என்று. பிள்ளைகளின் அறிவு ஆற்றல் வெளிப்படும் நாள் இன்று. சிலருக்கு பிள்ளைகளால் பெயர் புகழ் கிடைக்கும். முதி முதியவர்களுக்கும் பிள்ளைகளால் ஆதரவு உண்டு. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் சிறப்பான நாள் என்று. சிலர் புதிதாக காதல் வயப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாள். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மாலைக்கு மேல் நல்ல அனுகூலமான போக்கு இருக்கும் நல்ல நாள் என்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, இன்று மனம் ஒரு நிலையில் இருக்காது. பெரிய மனிதர்களை அனுசரித்து செல்லும் நாள் என்று. சிலருக்கு மனை வாகன பழுதுபார்ப்பு செலவுகள் இருக்கும். ஆஹ் சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் உற்பத்தி கூடும் நல்ல நாள் என்று. சிலருக்கு வாகனங்கள், மிஷினரிகள் வாங்கும் யோகம் உருவாகும் நல்ல அமைப்பு. வியாபாரிகளுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் பொருள் வளம் உள்ள நல்ல நாள். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமான போக்கு இன்று இருக்காது. கடகம் லக்ன அன்பர்களே, மனதிற்கு இனிய நல்ல நாள் என்று. உடன் பிறந்தோர் உறவுகள் மூலம் ஆதாயம் இருக்கும் நல்ல நாள். சிலருக்கு சிறு பிரயாணங்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். ஆஹ் சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கு புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் போன்ற துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான போக்கு இருக்கும் நல்ல நாள் என்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவை. மனைவியின் உடல்நிலையில் கவனம் தேவை. வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாள் என்று. சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை இருக்கும் நல்ல நாள். பணியில் இருப்பவருக்கு செல்வாக்கு கூடும். நிர்வாகம் ஆதரவு அளிக்கும் நல்ல நாள் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் என்று. பணவரவு, பொருள் வரவுகள் உள்ள ஆஹ் அனுகூலமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் போன்ற துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும்.
கன்னி லக்ன அன்பர்களே, ஆஹ் நல்ல நாள் என்று. எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் கிடைக்கும் அற்புத நாள். முயற்சி கைகூடும், தன்னம்பிக்கை கூடும், தோற்றப்பொலிவும் கூடும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் நல்ல நாள். பணியில் இருப்பவருக்கும் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு தன்முனைப்பு கூடும் நல்ல நாள் என்று. துலாம் லக்ன அன்பர்களே, மறதி இருக்கும் நாள் என்று. பரபரப்புடன் காணப்படுவீர்கள். கையிருப்பு கைப்பொருள் பத்திரம். சிலருக்கு உடல்நிலை கோளாறுகள் வந்து விலகும். பணியில் இருப்பவருக்கு வேலைப்பளு கூடும், சோம்பல் இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த தொழிலை துறைகளை சார்ந்தவர்களுக்கு பழுது பார்க்கும் வேலைகளோடு உற்பத்தி நடக்கும் நாள் என்று. வியாபாரம், யூக வணிகம், பங்கு வர்த்தகம், கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் என்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் என்று. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகளை அடையும் நல்ல நாள். சிலருக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் கைகூடி வரும் அற்புத நாள் என்று. பணியில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நல்ல லாபங்கள் உள்ள நல்ல நாள். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நல்ல லாபங்கள் உள்ள சிறப்பான நாள் என்று. தனுசு லக்ன அன்பர்களே, பொறுப்புடன் இருக்க வேண்டிய நாள் என்று. சிலருக்கு ஓய்வு இருக்காது. குடும்பத்தினருடன் நேரம் செலவு செய்ய இயலாத நாள் என்று. பணியில் இருப்பவருக்கும் வேலைப்பளு கூடுவதால் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய சூழல் இருக்கும் நாள். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி கூடும் நல்ல நாள். புகழ், கீர்த்தி, அந்தஸ்துள்ள பொருள் வரவும் இருக்கக்கூடிய நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமாக என்று இருக்கும். மகரம் லக்ன அன்பர்களே, வெளியூர் பிரயாணம் அமையும் நாள் என்று. சிலருக்கு வெளிமாநிலம், வெளிநாடுகளிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும் அற்புத நாள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள், மறுமணத்துக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும் நல்ல நாள் என்று. சிலருக்கு ஆலய திருப்பணிகளில் ஈடுபட்டு தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் நல்ல நாள் என்று. பணியில் இருப்பவருக்கு நிர்வாக ஆதரவு இன்று இருக்காது, சோம்பல் இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இன்று அனுகூலமான போக்கு இருக்காது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாள் என்று. கும்பம் லக்ன அன்பர்களே, உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பரபரப்புடன் காணப்படுவதால் போக்குவரத்துகளிலும் வாகனங்களிலும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வாக்குவாதங்களை தவிர்த்து நிதானமுடன் இருக்கும் நாள் என்று. பணியில் இருப்பவருக்கு வேலை பளு கூடும். ஓய்வு கிடைக்காத நாளாக இருப்பதால் உடல் உபாதைகளும் வந்து சேரும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தியில் தடை தாமதங்கள் ஏற்படும் நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன் போன்ற துறையை சார்ந்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள் என்று.
மீனம் லக்ன அன்பர்களே, மகிழ்வான நாள் இன்று. நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மை அடையும் நாள். சுபகாரிய பேச்சுக்களும் இனிதே நடைபெறும். சிலருக்கு நண்பர்களுடன் உறவுகளுடன் உறவினர்களுடன் பொழுதை கழிக்கும் நல்ல நாள் என்று. பணி செய்பவர்களுக்கும் உற்சாகமான மனநிலை இருக்கும். உடன் பணிபுரி பணிபுரிபவர்கள் ஆதரவு அளிக்கும் நல்ல நாள் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான போக்கு இருக்கும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சிறப்பான நாள் என்று. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.